ம் வா வா எடு
விட்டா விழுந்துருங்க. ஏ, வாடா வாடா. ஆ சுற்றி ஏறா ஏறா
வருதுடா. வீடியோ எடு. அப்படியே எங்க கிடைச்சா அப்படி ஜூம் பண்ணு. ஏறு மேலே ஏறா ஏறு.
ஏறா ஏறா. ஒன்றும் இல்லை ஒன்றும் மெதுவா ஏறு மெதுவா ஏறு ஏறு ஏறா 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 ஏறு ஏறு ஏறு.
ஆ ஏ அங்கே வருவாடா.
ஏ ஏ அங்கே போயிடுச்சு போடு.
கோத்தகிரியில் கிணற்றிற்குள் விழுந்த கரடிகள் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக உயிருக்கு போராடி தத்தளித்தன.
ஆ எடுத்துடலாமா? சரி தூக்கு.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுப்பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக பகல் நேரங்கள் மட்டுமல்லாமல் இரவு நேரங்களிலும் கரடிகள் உணவு தேடி ஊருக்குள் உலா வருகின்றன. இந்த நிலையில் கோத்தகிரி ஜக்கனாரை ஊராட்சிக்கு உட்பட்ட தும்பூர் பகுதியில் குடிநீர் கிணற்றுக்குள் இரண்டு கரடிகள் தவறி விழுந்தது. கிணற்றுக்குள் விழுந்த கரடிகள் நீண்ட நேரம் சப்தமிட்டன. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் கிணற்றுக்குள் சப்தத்தை கேட்டு எட்டி பார்த்தபோது இரண்டு கரடிகள் கிணற்றுக்குள் உயிருக்குள் போராடி கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த வனச்சரகர் செல்வராஜ், வனவர் குமார் தலைமையிலான பத்து பேர் கொண்ட வனத்துறையினர் கிணற்றுக்குள் விழுந்த கரடிகளை மீட்க போராடினர். சுமார் மூன்று மணி நேரம் கழித்து கிணற்றுக்குள் விழுந்த கரடிகளை ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பின்பு பெரிய ஏணியை கிணற்றுக்குள் வைத்தவுடன் இரண்டு கரடிகளும் மெதுவாக ஏணி வழியாக ஏறி வெளியே வந்து பின்பு வனப்பகுதிக்குள் ஓடின. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கிணற்றுக்குள் விழுந்த இரண்டு கரடிகளை வனத்துறையினர் ஏணி மூலம் பத்திரமாக உயிருடன் மீட்கப்பட்ட செயல் பாராட்டை பெற்றுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவகுமார்.